விக்ரம் எஃப்ஜே கிட்ட நான் நடந்துக்கிறது ரொம்பவே கேவலமா இருக்குதா, ஆதிரையை பொறுத்தவரை என்ன கழுவி ஊத்துறப்பா அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு காலையிலே லைவ் ஸ்ட்ரீம்ல கனி விக்ரம் இந்த ரெண்டு பேருமே உட்கார்ந்து புலம்புறதை பார்க்க முடியுது. பொதுவாகவே இந்த ரெண்டு பேருமே விஷ பாட்டில் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த ரெண்டு விஷமும் ஒன்னா உட்காந்து ஊர்க்கிழவி வேலையை தான் பார்த்துட்டு இருக்காங்க. எப்ப பாரு இந்த ரெண்டு பேரும் ஒன்னா உட்கார்ந்தாங்க அப்படின்னா அடுத்தவங்களை பத்தி புரணி பேசுறது மட்டும்தான் இவங்களோட வேலை. சரி, இந்த இடத்துல ஆதிரையை பத்தி என்ன பேசுறாங்க அப்படிங்கிறத டீட்டெயிலா பார்த்தலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடியே நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது இந்த இடத்துல கனியை பொறுத்தவரை நான் வந்து எஃப்ஜேக்கு ரொம்பவே சொம்பு தூக்குறேனா, ஆதிரை வந்து என்ன திட்டி தீர்த்துட்டா, அதாவது எஃப்ஜே வந்து ஆதிரையை பயன்படுத்திக்கிட்டான், அதே மாதிரி தான் இப்போ வியானா கிட்டையும் தப்பா நடந்துகிட்டு இருக்கான். இருந்தாலும் அக்கான்னு சொல்ற நான் வந்து எஃப்ஜே எந்த இடத்துலயுமே கண்டிக்கல, நீ பண்றதெல்லாம் சரி, உன்ன மாதிரி பையனை தான் எனக்கு பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி எஃப்ஜேயை தூண்டி விடுறதா ஆதிரை சொல்றா அப்படிங்கிற மாதிரி உட்கார்ந்து புலம்பிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல விக்ரம் என்ன சொல்ல போறாரு, கனி நீங்க பண்றதெல்லாம் தப்பே இல்லை, உங்களை பொறுத்தவரை எஃப்ஜே உங்களுக்கு பிடிச்சிருக்குது, அதனால அவனுக்கு சப்போர்ட் பண்ணீங்க, இதுல எந்த தப்புமே கிடையாது. ஆதிரைக்கு ஒரு பிரச்சனை நடந்திருக்குது அப்படின்னா அதை ஆதிரை தான் அட்ரஸ் பண்ணும், அவளுக்காக நம்ம பேச முடியுமா? என்னமோ திவ்யா சொன்ன மாதிரி தான், திவ்யாவை பொறுத்தவரை எனக்கு ஒரு பிரச்சனைனா எல்லாரும் வாங்க அப்படிங்கிற மாதிரி கூப்பிடுறாங்க. இதே மாதிரி தான் ஆதிரையும் பேசுற மாதிரி எனக்கு தெரியுது. உண்மையாவே அவங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது நமக்கு தெரியாது, அது ஆதிரைக்கு தெரியும்ல. ஆதிரை தானே எஃப்ஜே கிட்ட போய் டைரக்டா கேட்கணும், அதை விட்டுட்டு ஆதிரைக்காக நம்மளா பேச முடியும் அப்படிங்கிற மாதிரி விக்ரம் பேசுறாரு. உண்மையாவே விக்ரம் சொன்னது நியாயமான கருத்து. ஆதிரையை பொறுத்தளவுல வெளியே இருக்கும் போதே உள்ள போய் எஃப்ஜே கிழிக்க போறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னாங்க. ஆனா உள்ள வந்ததுக்கு அப்புறமா ஒரு ஆணியையும் புடுங்கல அப்படின்னே சொல்லலாம். அதே நேரத்துல ஆதிரை வந்து கனி மேல வச்ச குற்றச்சாட்டுகள் நியாயமானது அப்படின்னே சொல்லலாம். ஆமாங்க, ஆதிரை வந்து எஃப்ஜே எல்லா பெண்களையுமே கண்டென்ட்டுக்காக பயன்படுத்திட்டு இருக்கான். என்ன மட்டும் கிடையாது, வியானாவை மட்டும் கிடையாது, உங்களை கட்டி பிடிக்கிறதுமே தப்பா தான் போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துல கனி வந்து அதெல்லாம் யாராவது தப்பா பார்ப்பாங்களா, எங்களுக்குள்ள இருக்கிறது அக்கா தம்பி பாசம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. கனியக்கா பாக்குற எங்களுக்குமே தப்பா தாங்க தெரியுது, அக்கா தம்பி பாசம் எல்லாம் தப்பு கிடையாது, கட்டி பிடிக்கிற வரைக்கும் தப்பு கிடையாது. அதே நேரத்துல எஃப்ஜே பொறிக்க பொறுத்தவரை எப்பவுமே உங்க கழுத்துக்கு கீழே முத்தம் கொடுத்துக்கிட்டே கிடக்கானே, அதுக்கு பேர் என்ன அப்படிங்கிறது தான் எங்களோட கேள்வியா இருக்குது. ஆமா தானங்க, கனியை கட்டி பிடிச்சிக்கிட்டு எஃப்ஜே வந்து கழுத்துக்கு கீழே மூஞ்ச வச்சுக்கிட்டு இருக்கும்போது பாக்குறதுக்கு கன்றாவியா தான் இருக்குது, அதுல எந்த ஒரு மாற்றுக்கருத்துமே இல்லை. இருந்தாலும் கனி எதையுமே தப்பா பார்க்கல. அதாவது கனியை பொறுத்தவரை எஃப்ஜே தம்பியா தான் நினைக்கிறாங்க, அதனால அவங்களுக்கு தப்பா தெரியல. வெளியே இருந்து பாக்குற பலருமே என்னப்பா எஃப்ஜே பொறிக்க பொறுத்தவரை வயசு வித்தியாசம் பார்க்காம எல்லாருக்கிட்டையுமே இவ்வளவு கேவலமாவே நடந்துகிட்டு இருக்கானே அப்படிங்கிற மாதிரி எஃப்ஜே பொழந்து தான் கட்டிட்டு இருக்காங்க. இதை பத்தி தான் ஆதிரை வந்து கனிகிட்ட கேள்வி எழுப்பியிருக்காங்க. இந்த இடத்துல கனியை பொறுத்தவரை எனக்கு எஃப்ஜே பிடிக்கும்பா, மேபி அவன் பண்ற தப்புகள் எனக்கு தெரியாம இருந்துச்சா அப்படிங்கறதெல்லாம் தெரியாது. என்னதான் இருந்தாலும் ஆதிரை எஃப்ஜே கிட்ட பழகிறதா இருக்கட்டும், வியானா எஃப்ஜே கிட்ட பழகிறதா இருக்கட்டும், இதெல்லாம் அவங்களோட தனிப்பட்ட விருப்பு வெறுப்பு, அதுல எல்லாம் போய் நான் தலையிட முடியாது, அதனால வரப்போற விளைவுகளையும் அவங்க தான் சமாளிச்சாகணும் அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல பேசிட்டு இருக்காங்க. இதை தான் இப்ப லைவ் ஸ்ட்ரீம்ல காட்டிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். உண்மையை சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா கனியை பொறுத்தவரை எஃப்ஜேக்கு பல இடங்கள்ல சொம்பு தூக்கி இருக்காங்க அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்றுக்கிறதுமே இல்லை. அதாவது மத்தவங்க பண்ணாலாம் தப்பு, எஃப்ஜே சபரி இந்த ரெண்டு பேர் பண்ணா தப்பே கிடையாது அப்படிங்கிறது தான் கனியோட தாட்டாவே இருந்திருக்கு. என்னதான் இருந்தாலும் ஆதிரை கேட்ட கேள்வி நியாயமானது.
ஆனா Aadhirai பொறுத்தவரை எல்லாருக்கிட்டையுமே தனித்தனியா போய் உட்கார்ந்து பேசாம பொதுவா ஒரு மேடையில எஃப்ஜே போட்டு பொழந்திருந்தாங்க அப்படின்னா வேற லெவல்ல போயிருக்கும். ஆனா அதை செய்யாம அரோரா கிட்ட உட்காந்து பேசுறது, அதே மாதிரி கனி கிட்ட உட்காந்து பேசுறது, இது எல்லாமே தேவையில்லாத ஆணியா தான் நமக்கு தெரியுது. என்னதான் இருந்தாலும் Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தவரை கனி எஃப்ஜேக்கு சப்போர்ட் பண்றாங்களா, எஃப்ஜே பண்ற பொறுக்கித்தனத்துக்கு எதிராக கேள்வி கேட்டிருக்காங்களா அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.